துணிச்சலோடு உழைப்பவனுக்கு மட்டும்தான் வெற்றி அருகில் வந்து அமரும். வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று இந்த கந்தன் உனக்கு சவால் விட்டு ஒரு விஷயத்தை சொல்கின்றேன். என் வாக்கினை இன்று நீ கேட்டிருந்தாயானால் எண்ணி பத்தாவது நிமிடத்தில் ஒரு மிகப்பெரிய இன்ப அதிர்ச்சியான செய்தி ஒன்று உன்னை வந்து சேரும். அது சர்வ நிச்சயம் என்பதனை உனக்கு உன் அப்பன் சொல்ல வந்திருக்கின்றேன். நாளைய விடியல் செவ்வாய் கிழமையினுடைய விடியல் பேரதிர்ஷ்டத்தின் விடியலாக உனக்கு மாறிவிடும். இந்த முருகன் உன் வாழ்க்கையில் இருந்து உனக்கு நடத்திய ஒவ்வொரு விஷயங்களும் நிச்சயமாக என்னவென்று என் பிள்ளை உனக்கு தெரிய வரும். இத்தனை நாளாக என் பிள்ளையின் மனதிற்குள் தேங்கி கிடந்த பல கேள்விகளுக்கு நிச்சயமாக நல்ல பதில் கிடைக்கும். உன் அப்பன் நான் இருக்கும் பொழுது உனக்கு எதை பற்றிய கவலையும் வேண்டாம். நான் இருந்து நடத்துவதை நீ என்னவென்று நிச்சயமாக கண்கூடாக காணத்தான் போகின்றாய். உன்னால் இந்த வாழ்க்கையில் எதையெல்லாம் செய்ய முடியாது என்று மற்றவர்கள் சொன்னார்களோ அதையெல்லாம் நீ சாதித்து கொண்டிருக்கின்றாய் என்பதுதான் உண்மை. உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் நீ தெளிவாக தெரிந்து உனக்கானவற்றையெல்லாம் இந்த வாழ்க்கையில் உன்னுடையதாக பெற்றுவிட நீ எப்பொழுதுமே தயாராக இருக்கிறாய் என்பதனை மறந்து விடாதே. எந்த நிமிடம் என்ன நடக்குமோ என்ற ஒரு எண்ணம் உனக்குள் இருந்தது போக, என்ன நடந்தால் என்ன நாம் பார்த்து கொள்ளலாம் என்கின்ற ஒரு நம்பிக்கை உணர்வு உனக்குள் வந்துவிட்டது. இந்த நம்பிக்கையை உனக்கு கொடுத்த அப்பன் இந்த முருகன் நான் அல்லவா? என்னை கண்டதுமே என் பிள்ளைக்கு மனதிற்குள் நல்ல எண்ணங்கள் பெருக்கெடுத்து ஓடுகின்றது. எதிர்மறையான சிந்தனைகள் இருந்தாலும் கூட அப்பனை கண்டதும் நாம் நினைத்தது தவறு, நமக்கு எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடக்கும் என்கின்ற எண்ணம் உனக்குள் வந்து விடுகின்றதல்லவா? உன்னுடைய எண்ணத்தினால் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற அற்புதங்கள் ஒவ்வொன்றும் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இனி வரக்கூடிய மாற்றங்கள் உன் வாழ்க்கையில் உனக்கான ஒட்டுமொத்த முன்னேற்றங்களையும் உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய்.
நீ தேடி அலைந்த விஷயங்கள் எல்லாமுமே இந்த வாழ்க்கையை உனக்காக உன்னிடத்தில் கொடுக்க வந்தது. எதையெல்லாம் நினைத்து என் பிள்ளை நீ வருத்தப்பட்டாயோ அதுவெல்லாம் உனக்கானது. நீ அடைய நினைத்த வெற்றியும் நீ வேண்டும் என்று கேட்ட உன்னுடைய உழைப்பும் உனக்கு நிரந்தரமாக உன் கைகளில் வந்து சேரத் தொடங்கிவிட்டது. என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, என் கந்தன் துணை இருக்க என்னால் எல்லாவற்றையும் வென்று காட்ட முடியும் என்று என் குழந்தை நீ நம்பினாயல்லவா? நிச்சயமாக அந்த நம்பிக்கைக்குரிய பலன்களை எல்லாம் நீ உன் அப்பனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்கிறாய். கொஞ்சம் கொஞ்சமாக உன் வாழ்க்கையில் மாற்றங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. அதை இல்லை என்று உன்னால் மறுத்துவிட முடியாது. நீ வேண்டி விரும்பி நின்ற ஒவ்வொரு முன்னேற்றங்களும் இந்த வாழ்க்கையினால் உனக்கு கொடுக்கப்பட்டு கொண்டே இருக்கிறதல்லவா? தலை நிமிர்ந்து நடக்க பழகு. சுற்றி வருகின்ற எந்த விஷயங்களும் உன்னை தலைகுனிய வைக்க முயற்சி செய்தாலும் அந்த நிமிடத்தில் நீ விழித்து கொள்ள வேண்டும். வேண்டும் என்றே நடக்கின்ற எல்லா சோதனைகளிலும் இருந்து நம் வாழ்க்கையை மீட்டெடுத்து அந்த சோதனைகளை நமக்கு கொடுத்தவர்கள் முன்னிலையில் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று. அப்பா முருகா, என்னால் தாங்க முடியவில்லையே, என்னால் இந்த கஷ்டத்தில் இருந்து விடுபட முடியவில்லையே என்று சொல்லி நீ வடிக்கின்ற கண்ணீர் துளிகள் எல்லாம் உன் அப்பன் என் வேல் பூண்ட கரத்தில் தான் படிந்திருக்கின்றது. கந்தனின் வேல் நிச்சயமாக உன்னுடைய துயரை துடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை நான் நிச்சயமாக பெற்று கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லா நேரத்திலும் நான் என்னவெல்லாம் உனக்கு தர வேண்டும் என்று நினைக்கின்றேனோ அதையெல்லாம் ஒட்டு மொத்தமாக உன் கைகளில் தருகிறேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். எதை பற்றி எல்லாமோ கவலைப்படாதே. சுற்றி வருகின்ற துன்பங்களை எல்லாம் நினைத்து வேதனைப்படாதே. நடப்பது அத்தனையும் உனக்கு நன்மையை ஒரு நாள் பெற்று கொடுக்கும் பொழுது கந்தன் உன் வாழ்க்கையில் இருப்பதை சர்வ நிச்சயமாக என்னவென்று நீ தெரிந்து கொள்வாய். உன்னோடு இருந்து அப்பன் உன்னை நல்வழிப்படுத்துவேன். உன் கண்ணீருக்கெல்லாம் நான் நிச்சயமாக நல்ல பதிலை கொடுப்பேன். உன்னை வேண்டும் என்றே கண்ணீர் சிந்த வைத்தவர்களுக்கெல்லாம் அப்பன் சரியான பாடத்தை கொடுப்பான் என்பதனை நீ முதலில் புரிந்து கொள்.
சந்தர்ப்ப சூழ்நிலைகள் எல்லாம் உனக்கு எதிராக திரும்பி இருப்பதாக நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாயல்லவா? ஆனால் உண்மையில் இந்த சந்தர்ப்பங்கள் எல்லாமும் உனக்கு சாதகமாக மாறிக்கொண்டிருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள தொடங்கு. எண்ணற்ற மாற்றங்களை இந்த வாழ்க்கை உனக்கு தரும் பொழுதெல்லாம் நீ சந்திக்கின்ற பிரச்சனைகள் ஒவ்வொன்றும் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கிறது என்பதனை முதலில் புரிந்து கொள். சுற்றி வருகின்ற துன்பங்களும் சுற்றி வருகின்ற சோதனைகளும் என்றும் உனக்கு நல்லதை காட்டிக் கொடுக்கத்தான் வருகின்றது. இந்த எதிரிகளும் துரோகிகளும் என்றும் உன்னிடத்திலிருந்து உனக்கான உண்மைகளை தந்துவிட வருகிறார்கள் என்பதனை நீ முதலில் புரிந்து கொள். எப்பொழுதும் எங்கு திரும்பினாலும் எதிரிகள் தொல்லைகளும் துரோகிகளின் தொல்லைகளும் இருந்து கொண்டிருக்கின்றதல்லவா? என் பிள்ளையே, இதற்கெல்லாம் எதற்கும் வருத்தப்படாதே. அவர்களினுடைய எண்ணம் உன்னை பலகீனப்படுத்தி உன்னை இந்த வாழ்க்கையிலிருந்து வெளியேற்ற வேண்டும் என்பதுதான். நீ அவர்கள் முன்னிலையில் தலைகுனிந்து நிற்க வேண்டும் என்பதுதான் அவர்களினுடைய நோக்கமாக இருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது அதை நீ அவர்கள் நினைத்தது போல நடப்பதற்கு ஒரு நாளும் அனுமதித்து விடக்கூடாது. அவர்கள் எண்ணிய விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடந்துவிட ஒரு பொழுதும் நீ உறுதுணையாக நின்று விடாதே. எப்பொழுதுமே பலத்தை வெளிப்படுத்தினாலும் உன்னுடைய பலகீனத்தை ஒரு பொழுதும் நீ வெளிப்படுத்தி விடாதே. உன் பலம் என்னவென்று அறிய நினைப்பதை விட உன்னுடைய பலகீனம் என்னவென்று அறிய நினைப்பவன்தான் இங்கு ஏராளம். எல்லாவற்றையும் தாண்டி இந்த சூழ்நிலைகளை எல்லாம் கடந்து உனக்கு என்ன கொடுக்க நினைத்தாலும் அதை நீ முழுமையான மனநிறைவோடு பெற்றுக்கொள்கிறாய் என்பதில்தான் இந்த வாழ்க்கையின் உண்மையான அர்த்தமே மறைந்து கிடக்கின்றது. இவர்கள் எண்ணியது போல உன் வாழ்க்கையில் மாற்றங்களை கொடுக்க நினைக்கின்றார்கள். உன்னை கண்ணீர் சிந்த வைத்து உன்னை வேதனைப்படுத்த இவர்கள் முயற்சி செய்கிறார்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக உடனிருப்பவர்கள் கொடுக்கின்ற துரோகம் இருக்கிறதல்லவா, அதை வாழ்க்கையில் நம்மால் ஒருபொழுதும் மறக்க முடியாது. நாம் நினைத்து நினைத்து வேதனைப்படுகின்ற அளவிற்கு இவர்களா இதை செய்தார்கள் என்று எண்ணி நாம் கண்ணீர் சிந்துகின்ற அளவிற்கு துரோகங்களை எல்லாம் செய்திருக்கிறார்கள். இந்த மனிதர்களை எண்ணி என் பிள்ளை வருத்தப்படாதே. இவர்களின் உண்மையான குணங்களை இன்றாவது தெரிந்து கொண்டோமே என்று நினைத்து பெருமகிழ்ச்சியோடு இரு. உன்னை தேடி வருகின்ற இவர்கள் எல்லாம் எப்பொழுதும் உனக்கு நல்லதை நடத்துவதில்லை என்று உனக்கு புரிந்துவிட்ட பிறகு எந்த சூழ்நிலையிலும் நீ இவர்களை மீண்டும் நாடிச் செல்லாதே.
நாம் எதிர்பார்ப்புகளைத்தான் இவர்களிடத்தில் வைத்திருக்கிறோமா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. ஆனால் இவர்கள் எப்பொழுதுமே கஷ்டத்தை கொடுக்கும் பொழுது இவர்கள் அருகில் செல்லாமல் இருப்பதுதான் நமக்கு நல்லது. என் குழந்தையே, நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற உன்னுடைய வாழ்க்கையை உன் அப்பன் உனக்கு சர்வ நிச்சயமாக கொடுக்கின்றேன். மனம் விரும்பிய விஷயங்களை எல்லாம் உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுக்கின்றேன். துரோகத்தை அடையாளம் கண்டுகொள்வது கூட வாழ்க்கையில் ஒரு வகையில் உனக்கு நல்லதற்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் எதிர்வருகின்ற எல்லா விஷயங்களையும் எதிர்கொள்ள உன்னால் முடியும். நீ நினைத்தால் நடக்காதது என்று எதுவும் இல்லை. நீ நினைத்தால் இங்கு மாறாதது என்று எதுவும் இல்லை. நன்மைகளையும் தீமைகளையும் நிச்சயமாக உன்னால் அடையாளம் கண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை சர்வ நிச்சயமாக பெற்றுக்கொள்ள முடியும் என்பதனை நீ உணரத் தொடங்கு. வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா.